அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு கேள்விப்பட்ட விஷயம் ஒன்றை உங்களுக்கு பகிர்றேன். அதாவது அது எவ்வளோத்துக்கு உண்மை எவ்வளோத்துக்கு பொய் என்றது எனக்கு தெரியாது. ஆனால் இப்ப நடக்கிற விஷயத்தை பார்க்கல அது உண்மையா இருக்கலாம் என்று எனக்குள்ளேயே ஒரு சின்ன சந்தேகம் தோன்றுது. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து புதுசா காசு வெளிவிட்டிருக்கிறேன். அதாவது 2000 ருபீஸ் புதுசா வந்திருக்குது, 1000 ருபீஸ் புதுசா வந்திருக்குது, 500 ருபீஸும் புதுசா வந்திருக்குது. ஏனென்றால் 1000 ருபீஸ் 500 ருபீஸ் வச்சிருக்கிறார்கள் எல்லாரும் உடனே கொண்டு வந்து பேங்க்ல கொடுத்து உங்களோட காசுல மாத்திக்கொள்ளுங்க. இப்படி திடீரென்று இந்த முடிவெடுத்து இந்த பணங்கள் மாற்றம் செய்ய வேண்டிய காரணம் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொல்றேன். பாகிஸ்தான்ல இருந்து எவ்வளவு கோடிக்கணக்கான இந்தியன் பணம் உலகம் பூரா வெளிவந்திருக்கு. அது கள்ளப்பணம், கள்ளத்தாள்கள். இப்படி பாகிஸ்தான்ல இருந்து வெளியாற பணங்கள் ஐரோப்பாவில் மாற்றப்படுது. ஐரோப்பா மட்டுமில்லை, உலக நாடு எங்கும் மாற்றப்படுது. இப்படியே போச்சா இருந்தால் இந்தியாவின் நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்தியாவை எப்படியெல்லாம் பாகிஸ்தான் திட்டம் போட்டு அழிக்குது என்றதை முதல்ல விளங்கிக் கொள்ளக்கூடியதா இருக்குது. நான் இன்னும் ஒரு விஷயமும் கேள்விப்பட்டேன், அது எவ்வளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியாது. ஒரு 1000 ருபீஸ் இந்தியன் மணி மாத்தி கொடுத்தால் உங்களுக்கு 10% கிடைக்கும் என்றும் ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்ன கேள்விப்பட்டேன். பிரதமர் நரேந்திர மோடி இந்த திடீர் திட்டத்துக்கு வாழ்த்துக்கள் சொன்னாலும் 2000 ருபீஸ் வெளிவிட்டது முற்றிலும் ஒரு புலையான ஒரு விஷயம். ஏனென்றால் கருப்பு பணம் வச்சிருக்கிறார்களுக்கு அது ஒரு இலகுவான வழி. 2000 ருபீஸ் தாளை பதுக்கிறது இலவு. ஜெர்மன்ல வந்து 500 யூரோ தாள் தான் கடைசி தாள் இருக்குது. 500 யூரோ வச்சிருக்கிற அனைவரும் 2018 இடையில மாற்ற வேண்டும். இதுதான் ஜெர்மன் சட்டம். ஏனென்றால் இது கருப்பு பணம் அழிக்கிறதுக்கு ஒரு சிறந்த வழி. என்னதான் புதுசா வேற வேற தாள்கள் அடிச்சாலும் கள்ளக்காசு அடிக்கிறவன் அடிச்சு கொண்டே இருக்கிறான். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோல சந்திப்போம்.